ஆன்மீகம் உங்களைட்டுன்னு வரல எந்த ஒரு செயலும் ஆன்மீகமாக இருந்தாலும் சரி அது உலக விஷயமா இருந்தாலும் சரி மனம் விரும்பினால்தான் அது செயல்படும் அதனால தான் நான் சொல்லியிருக்குது தாய் பேச்சு கேட்க மாட்டான் தகப்பன் பேச்சு கேட்க மாட்டான் குரு பேச்சு கேட்க மாட்டான் ஆனால் அவன் மனம் சொல்கிறத மட்டும் கேட்பான் அப்போ மனுஷனுக்கு பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் எது குருன்னா மனசு தான் குருவு மற்றவெல்லாம் வழிபோக்கந்தான் அப்படின்னு சொல்லியிருப்பேன்னு அதனால ஆன்மீகம் வந்து மனசை வழிநட்டாது மனசு தான் ஆன்மீகத்தை வழிநடத்தும் இன்னைக்கு ஞானம் அப்படின்றது ஒரு சில மகான்களுக்கு இயற்கையாகவே உதிச்சது ஞானம் பிறப்பே ஞானமாக பிறந்தவங்க அந்த பிறப்பே ஞானமாக சொல்ல அந்த பிறப்பே ஞானமாக பிறந்தவங்கள நபிகள் நாயகம் ஒன்று ஏசுநாதர் ஒன்று வள்ளலார் ஒன்று விவகானந்தர் ஒன்று ராமகிருஷ்ணர் ஒன்று ரமணர் ஒன்று விசிறிசாமியார் ஒன்று சேஷாத்திரி ஒன்று இது மாதிரி பல ஆயிரம் மகான்கள் பிறவியால ஞானியா வந்தவங்க அவங்க பிறவியால ஞானியா வந்தவங்க எந்த நிலையிலயும் மாறுபடவே மாட்டாங்க ஆனால் ஞானியா போகணும்னு ஆன்மீகவாதிங்க முயற்சி பண்ணுவாங்க அவங்களுடைய நிலை எப்படின்னா சில நேரத்தில் ஞானத்து இருப்பாங்க சில நேரத்தில் அஞ்ஞானிக்கு போயிடுவாங்க மாறி மாறி வாழறது தான் ஆன்மீகவாதியினுடைய வேலை ஞானியினுடைய வேலை ஒரே நிலையில வாழறோமா ஞானி இனி ஆன்மீகமே என்ன ஆன்மீகவாதின்னு எத்தனை விஷயங்கள் உலகத்தில் வந்து இதுக்கு காரணம் என்னன்னா அவன் இயற்கையில வந்தவன் இல்லை செயற்கையில செய்துன்னு போறவன் அப்போ செயற்கையில செய்துன்னு போற சில நேரத்தில் ஞானத்துக்கு போவான் சில நேரத்தில் அஞ்ஞானத்தில் பூந்துருவான் பிறவியால ஞானியா போறவன் எந்த நிலையிலையும் அஞ்ஞானத்தை தொடமாட்டான் ஞானியை வைப்பறப்பா ஏன்னா பிறவியே ஞான பிறவி அதனால எந்த ஆன்மீகமும் மனிதனை வழி நடத்தாத அவர் மனம் தான் வழி நடத்தணும் சொல்லும் இப்ப இந்த மனதுக்கு வந்து நம்ம எப்படி ஒரு நல்ல நிலையை கற்பிக்கிறது சரியான போகணும் நல்ல குரு கிட்ட நல்ல குரு கிட்ட போகணும் தாடி வச்சுக்கின்னு கொட்டை போட்டுக்கின்னு பெரிய பந்தா பண்ணா ஒரு நல்ல குருன்னு போனாருன்னா இவரு மாட்டிப்பாரு ஒரு நல்ல குரு எப்படி இருப்பான்னு முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும் நம்ம ஏன்னா இன்னைக்கு உலகமே அந்த தான் இருக்குது வள்ளலாறு பாத்தீங்களா என்ன போட்டு நந்தாருன்னு ஒரு துணியை போட்டு அவர் உடலே உலகத்துக்கு தெரியாத மூடி நந்தார் முகம் மட்டும்தான் தெரியும் இல்லையா விவேகானந்தர் பார்த்தா அதே மாதிரி மொத்தமா மூடி இருப்பார் ராமகிருஷ்ணரை பாத்தீங்கன்னா ஒரே ஒரு என்ன மாதிரி ஒரு துண்டு போட்டு நோக்கா கிரமர பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கோமனம் கட்டினு பாரு இவங்கெல்லாம் ஞானிகள் ஆனா இன்னி ஆன்மீகவாதிங்க பாத்தீங்களா பெரிய பெரிய ட்ரெஸ் போடணும் ஏசுநாதரை பார்த்தீங்கன்னா கீழே ஒரு துண்டு மேலே ஒரு துண்டு ஒரு ஆடு ஏன்னா ஒரு மகான் பிறவி மகான் ஆனா இன்னைக்கு அந்த இதில் இருக்கிறவங்க யாராவது வேஸ்ட் கட்டுவானா எல்லா ஷூ போட்டு சுனா போட்டு இன் பண்ணாதான் அவன் அந்த மத்தை சார்ந்தவன் அப்போ அவன் தெய்வீகத்தை நோக்கி போறது இல்லை அந்த தெய்வீகத்தை படிச்சு நிற்கிறான தவிர தெய்வீகத்தை நோக்கி போக முடியல போகவும் முடியாது எப்போ ஒருத்த வேதங்களை படிக்கிறானோ அவன் தெய்வத்தை அடைய முடியாது எப்போ ஒருத்த வேதத்தை உணர்றானோ அவன் மட்டும்தான் தெய்வத்தை அடைய முடியும் அப்போ படிப்புன்றது வேற இப்போ கந்த படிக்கிறோம் சண்முகம் படிக்கிறோம் பைபிள் படிக்கிறோம் குரான் இதெல்லாம் படிப்பு சம்பந்தப்பட்டது இல்லையா மௌனத்துல படிக்கணும் அதுதான் ஞான படிப்பு அத படிக்க முடியாது கஷ்டம் அப்போ இயற்கையான ஞானி வேற செயற்கையில ஞானி ஆகணும்ன்ற வேஷம் போடுறோம் வேற அப்போ இயற்கையான ஞானி எப்படி இருப்பான் எந்த வித ஆடம்பரமும் இல்லாம இருப்பான் அப்ப தெரிஞ்சுக்கிறா இவனுக்கு எந்த வித ஆடம்பரம் இல்லை எவ்வளவு இருந்தாலும் எவ்வளவு புகழ் இருந்தாலும் இவன் உண்மையை சொல்லி கொடுக்குறான்னு போனோம் ஆனால் பகுட்டாக இருக்குது இருக்குது கூட்டம் கூடுதுன்னு போனாக்கா நம்மளும் அதே மாதிரி இருந்துட்டு போகணும் நேற்று ஒரு அம்மா சொல்றாங்க முப்பது வருஷம் ஒரு இடத்துல இருந்தேன் சாமி ஒரு தெளிவும் இல்லை எனக்கு ஆரம்பித்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் இருந்தேன் நான் அறுபத்தஞ்சு வயசு போச்சு எனக்கு ஒரு தெளிவும் இல்லை கா எழுதுனாங்கோ அப்போ இக்கு புள்ளி வைக்கணும் இல்லையா தானே அது இக்காகும் அப்படின்னாங்க நான் சொன்னேன் ஏதுன்னு ஒரு அம்மா வைக்கணும் அட்டும் வந்து வைக்க கூடாது அப்படின்னு

எந்த குருவோ சீடனை நோக்கி போகவே கூடாது போனான்னா அவன் குருவே கிடையாது குரு குரு எத்தில்தான் நிற்கணும் சீடன்தான் குருவை தேடி போகணும் குரு அவனை தேடி போகக்கூடாது காசு கோசமா பணத்து கோசமா அவன் ஊடு கூடா தெரியிறான்னா அவன் நல்ல குருவாக இருக்க முடியாது குருன்ற இடத்துல இருந்தா தான் குரு ஊரெல்லாம் சுத்துருவன் குரு இல்லை அந்த பக்கத்தில் உட்கார்ந்த குரு இருக்கிற குருவை உட்கார்ந்து இருக்கிற குருவை தாம் பக்கத்தில் நினைவாலேயே வர வச்சுக்கணும் அவன்தான் நல்ல சீடர் ஆனா அந்த மாதிரி வர வச்சுக்க முடியாது ஏன்னா அப்படி வர வச்சுக்கிற நிலைக்கு இவன் மனநிலை போச்சுன்னா உலக வாழ்க்கையை எழுந்துருவான் அதனால குரு இல்லைன்னாலும் பரவாயில்ல உலக வாழ்க்கை போயிடும்ன்றதுக்காக மனிதன் வாழ்ந்து நிற்கிறான் இன்னைக்கு ஏன்னா புகழுக்காகவே வாழறான் பணத்துக்காகவே வாழறான் பாசத்துக்காகவே வாழறான் இவன் எப்படி ஆன்மீகத்தில் வர முடியும் நேற்று கூட ஒருத்தர் என்கிட்ட இன்னைக்கு வந்து ஆசிரமத்தில் சொன்னாங்க நாங்க மனவள கலையில இருந்தோம் சாமி ரொம்ப சந்தோஷமான நீங்க பேசுறதா அவர் பேசுறாரு நான் பேசுறத பேச மாட்டாரு அவர் வேற பேசுவார் நான் வேற என்ன மாதிரி யாரும் பேச மாட்டாங்க நான் யார மாதிரியும் பேசுறது இல்லை ஏன்னா நான் சொல்றது மனத்தாய்ச்சிடுன்னு நினைக்கிறேன் அவர் மனத்தை வளர்த்துடுன்னு சொல்றாரு மனத்தை வளர்த்தா உலகத்துல ஆரோக்கியமா வாழலாம் மனத்தை ஆயிடுச்சா கடவுளோட வாழலாம் இதான் வாழ்க்கை வித்தியாசம் மனதை அடக்கணும் அழிக்கணும் ஆனா எடுத்த ஒன்னு ஆயிடுச்சா நீ அழிஞ்சிடுவ அத மொல்ல மொல்ல அடக்கி அழிக்கணும் எடுத்த ஒன்னு ஆயிடுச்சா நம்மளே அழிஞ்சிடுவோம் ஆனா அத வளர்க்கல கூட ஏற்கனவே வளர்ந்த கப்பு கலையுமா ஊரெல்லாம் போற வண்ணம் கட்ட வச்சுங்குது அதை இன்னும் வளர்த்தா என்ன ஆகும் விபரீதம் தான் வரும் அப்ப ஒவ்வொரு கலையா கழிச்சு வந்து கடைசியா அடிய வெட்டணும் எடுத்த ஒன்னா அடிய வெட்டினா பக்கா கக்கத்துக்கு மேலாம் வந்து நாசனம் பண்ணிடுவோம்

ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் அவமானங்கள் அரசியல்வாதியிலிருந்து அண்ணாட சோத்துக்கு வழி இல்லாத வரைக்கும் பிச்சை எடுக்கிறான் ஒரு வீட்டில் போடுறான் சந்தோஷமா வாங்குறான் அதே பிச்சை போற ஒரு இடத்துல திட்டுறான் அவனை அவமானப்படுத்துறான் பிச்சைக்காரன்ல இருந்து இன்னைக்கு அரசு வரைக்கும் அவமானப்பட்டு தான் வாழ முடியும் அவமானம் இல்லாம ஒருத்த கூட உலகத்துல வாழவே முடியாது ஆனால் அந்த அவமானத்தை மனசுல மறக்க கூடாது நினைவா வச்சுக்கணும் இந்த அவமானம் ஏன் நேர்ந்தது நமக்கு

நம்ம வீட்டில் சாப்பாடு சாப்பாடு செய்து செய்ய சாப்பிட்டு நல்லா நம்ம சந்தோஷமா தான் இருப்போம் சாவு எடுக்கும்போது ஒரு பத்து ரூபாய் கொடுத்து ஒரு மாலை போட்டு அங்கே போயிட்டு வந்துடுவோம் இல்லையா இது பக்கத்தோடு சாவு மரணம் இல்ல ஆனா அதே மரணம் நம்ம வீட்டில் நடக்கும்போது சரி மரணம் இயற்கை நம்ம சாப்பாடு சாப்பிடலாம் சாப்பிடுவோம் இல்ல முடியாது ஏன்னா அந்த மாதிரி ஒவ்வொரு வழியும் இருக்குது ஒவ்வொன்றிலையும் அவமானத்துல ஒரு வழி இருக்குது பசியில ஒரு வழி இருக்குது வறுமையில ஒரு வழி இருக்குது இந்த வந்து அனுபவத்தை கொடுக்கும் எப்படி கடக்கணும் இது அடுத்தவனுடைய வழியை சிந்திச்சுன்னா உனக்கு வழி தெரியாது நீ அனுபவிக்கும் போதுதான் அனுபவம் கிடைக்கும் இல்லையா அந்த அனுபவம் தான் உனக்கு நிலையானதா நிற்கும் கண்ணில் பார்த்தது காதில கேட்டது வாயில படிச்சதெல்லாம் எல்லாம் அனுபவமா நிக்காது நீ அனுபவிச்சா நீ ஏன்னா பார்த்தது கேட்டது படித்ததெல்லாம் மிகைப்படுத்தி இருக்கும் ஆனா உன் வாழ்க்கையில நடந்தது மிகைப்படுத்தவே இல்லை உண்மை அது அதை மறுக்கவே முடியாது அதுதான் வாழ்க்கையினுடைய அனுபவம் சொல்லுமா இந்த மனம் வந்து எண்ணங்கள் பின்னாடி எப்பவுமே கொஞ்சம் அடிக்கிட்டே இருக்கு இதை வந்து நம்ம தியான முறைன்ற பத்தி உங்களுடைய அபிப்பிராயம் தியானம் எந்த விதத்துல அது மனதுக்கு உகந்ததாகுது நம்மளை உயர்த்தி செல்றதுக்கு உதவுமா அதெல்லாம் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க ஒரு ஆயிரம் பேரை உட்கார வச்சுட்டு அப்படியே கண்ணை அப்படியே உள்ள போங்க அப்படியே மேலே மனசு திருப்பி அது இதெல்லாம் கதை சொல்லி ஏமாத்துற விஷயம் உண்மை அது இல்லை நீ வந்து உலகத்தை மறந்து உன்னுடைய உயிரியை சிந்திக்கும் தான் உன்னுடைய எண்ணங்கள் மாறுபடும் அது திருப்பெல்லாம் முடியாது யாராலையும் திருப்புற பொருள் கிடையாது திருப்பதுங்கிறது கிடையாதுங்கிறது சிந்திக்கும் போதுதான் நீ பார்க்க ஆரம்பிப்ப உலகத்தை பார்க்க இந்த உள்முகமா பார்க்கறதுக்கு ஒரு பார்க்க சொல்றதுக்கு எப்படி பார்க்கணும்னு ஒரு குரு நல்ல குருவா இருக்கணும் முதல்ல அவர் பார்த்தவரா இருக்கணும் முக்கிய பட்சி போட்டு அதை சொல்லிக்கிற மாதிரி நீ படினா அவர் திருப்பி ஒரு கேள்வி கேட்டால் பதில் சொல்ல முடியாது போயிடும் ஒரு குருநாதர் இல்லாம நம்ம செய்ய முடியாது ஏன்னா அது சில வழிகள் அந்த வழியில போனாதான் அது தியானம்ன்றது கை போடும் கண்ணுமொழி நோக்கா எனக்கு தியானம் வராது அது வந்து நிறைய இன்னைக்கு அதான் நடந்துக்கணு இருக்குது அதனால அப்படி எல்லாம் வராது தியானம்ன்றது ஒரு நல்ல குரு கிட்ட போய் அவர் சொன்ன வழியில் பயணம் பண்ணணும் கிட்ட போடுறாலேயோ உபதேசம் வாங்கறதாலேயோ நீ ஆகவே முடியாது அந்த மாதிரிலாம் ஏமாற்றவே கூடாது தெய்வீகம்ன்றது உலகத்தில் நம்ம ஆயிரம் பொய் சொல்லி தான் வாழ்ந்துன்னு நினைக்கிறோம் வாழ்க்கையில் ஆனால் தெய்வ விஷயத்தில் பொய் சொல்லி வாழக்கூடாது உலகத்தில் இருக்கிற பாவத்தோட பெரும்பாவம் தான் அப்போ அதில் உனக்கு தெரிஞ்சதை தான் சொல்லணும் தெரியாத சொல்லக்கூடாது நீங்க எங்கேயாவது பாத்துக்கிறீங்களா இந்த மாதிரி உட்கார வச்சுக்கணும் கேள்வியை கேட்டு பதில் சொல்ற இடத்த எங்கேயும் பார்த்துருக்க முடியாது ஏன்னு சொன்னா இப்ப நீங்க உட்காந்து என்ன கேள்வி கேட்டுக்கிறீங்க இந்த மாதிரி கேள்வி கேட்டா நான் முட்டால ஆயிடுவேன் தானாவே அதனால இந்த கேள்வி கேட்க அனுமதிக்கிறது கிடையாது நான் சொல்றத கேட்டு நாங்க சொல்றபடி இருந்துவோம் ஆனா நீ சொல்றத கேட்டு நான் நீ சொல்றபடி செய்யறதுக்கு அவன் மனம் தெளிவு போகணுமே முதல்ல அப்போ அவன் மனசுக்குள்ள சந்தேகங்கள் போனா நீ கேள்வி கேட்டு பதில் சொன்னாதான் அவன் சந்தேகம் போவோம் அதைதான் செய்தேன்னு நான் அனைவருக்கும் ஆத்மா வணக்கம் பௌர்ணமி வந்து மாசத்துல ரெண்டு நாள் உபதேசம் இது வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தோம் இப்ப அப்படியெல்லாம் இல்லை ஒரே ஒரு நாள் உபதேசம் மட்டும்தான் எதிர்க்க வந்து நம்ம பில்டிங் கட்டிருக்கிறதுனால ஒரு நாள் உபதேசம் மட்டும்தான் அதனால் உபதேசம் வாங்கணுன்ற ஆண் பெண் இருப்பாளருமே வந்து வெள்ளை உடையோட தான் இங்கே வரணும் இங்கே வந்துட்டு பெண்களுக்கு வந்து உடை இல்லை கலர் ட்ரெஸ்ஸில் வரோன்னு சொன்னால் உபதேசம் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க ஆகவே வந்து வர்றவங்க எவ்வளோ சீக்கிரம் முடியுமா வந்துருங்க வெள்ளை துணியோடு வந்துருங்க ஆ குருவினோட அறிவுரையில உட்கார்ந்து இருக்கும் போதும் குருவோடைய அறிவுரையை கேட்கும் போதும் அவனுடைய மனநிலை வந்து அவனுக்கு மாறி இருக்கான்ற அந்த மாற்றம் எப்படி தெரிய வருது கண்டிப்பா மாறும் அது எந்த மாதிரியான உணர்வு நிலையா இருக்கு இல்ல அது அபாவம் தான் அறிய முடியும் அர்த்தங்களால் அறிய முடியாது இப்போ ஒரு தாயும் ஒரு கணவனும் ஒரு மனைவியும் புனர்வு பண்றாங்க இல்லையா ஒரு விதமான இன்பம் கிடைக்குது நாளை காலையில் வந்துட்டு ஒன்னே பார்க்குறவங்களாம் ஆ நல்லா இன்பம் அணிஞ்சிக்கணும் சொல்ல முடியுமா முடியுமா அந்த மாதிரியான விஷயம் இது தனக்குள்ளவே தான் அடையிற இன்பத்தை அடுத்தவனால அறிய முடியாத விஷயம் அப்படி இங்க ஒவ்வொருத்தருமே பேசும் போது அறியறாங்க ஆனா இந்த சென்னை பேச மார்ந்தது பொண்டாட்டி மாலையும் அப்பா மாலையும் அம்மா போயிருக்க இந்த நிலையை தக்க வச்சுக்க முடியாது அவங்க அவங்களால தான் முடியுமே தவிர மற்ற குருமார்களால முடியாது அவங்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரை என்ன எப்படி தக்க வச்சுக்கணும் என்ன எல்லாத்தையும் சொல்லிக்கிறேம்மா ஒரு நாள் சொல்லல நாற்பது வருஷமா சொல்லிங்கிறேன் இது இன்னைக்கு பேசல நான் நாற்பது வருஷமா இது மாதிரி உட்கார வச்சு பேசுங்கிறேன் நீ எப்படி வாழணும் எதுக்காக வந்த உலகத்துக்கு எதை அடையணும் நீ நீ என்னமோ உலகமே நிஜம் பண்ணுவான் எந்த எந்த ஒரு பொருளும் இங்கே உலகத்தில் உந்து கிடையாது உன் பிள்ளையே உந்து கிடையாது நீயே ஏன் உந்து கிடையாது இப்போ உங்கள் உடல் இருக்குது இது நீங்களா செய்துக்கினீங்க

ஆனா இது பொய் என்பது தெரியும் யாருக்கும் நான் சொல்லி தெரிய போறதே கிடையாது எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியும் ஆனா வாழ்வோம் இந்த இத்தனை லட்சம் பேர்ல எவனா ரெண்டு பேர் தக்கு வர அதான் வரும் எல்லாருக்கும் போய் சேரது இல்ல அதை விரும்பி அதனுடைய விருப்பத்துல இறங்கி அதுக்காக உழைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது கிடைக்குது இல்லன்னா கிடைக்காது

எல்லா மதவாதிய முஸ்லீம்ல இருந்து கிறிஸ்துவன்ல இருந்து இந்துல இருந்து கம்ப்ளீட்டா ஆராய்ச்சி பண்ணிட்டு கட்சியில ஊரு கிளம்புறோம் அது கவர்மெண்டே அமைச்சு சர்ச் பண்ண சொல்லுது அப்படிப்பட்டவ ரமணர் கிட்ட போய் மாட்டிக்கணும் பேசவே இல்லை பேசாமையே அவனை காணாத பண்ணிட்டாரு அவன் மில்லியன் கணக்கில் புக்கு எழுதி இன்னைக்கு இங்கிலாந்து ரமணர் ஆசிரமத்துக்கு எல்லாம் ஆங்கிலேண்டன் வரதுக்கு காரணம் பால் பிரண்டன் தான் இந்திய பொக்கிசண்டான் அவரு அப்படிப்பட்ட மகான் அவர் விவகானந்தர் எல்லா சாமியாரையும் சாமி இருக்குதா சாமி இருக்குதா காற்றியா காற்றியான் அடிச்சிங்க போனார் ஏன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட் அவர் மொரட்டு தண்ணும் எல்லா சாமியாரும் கடவுளை காற்றியான போது காட்டுறேன் காட்ட முடியாது அப்படின்னு போயிடுச்சு ராமணர்கிட்ட இதே கேள்வியை கே ராமகிருஷ்ணர்கிட்ட இதே கேள்வி கேட்கும்போது அவர் கடவுளை காட்டுறன்னு சொல்லலை காட்ட முடியாதுன்னு சொல்லு நீ பார்க்க போறியான்னு கேட்டார் காட்டினார் அதோட தான் விவேகானந்தர் இப்படி வந்தார் ஏன்னா அவங்கெல்லாம் பத்து வயசுல இருந்து இறைவனோடவே கலந்து வாழ்ந்தவங்க அவங்க நினைச்சால் ஒரு மனுஷனுடைய மனசை மாத்திட முடியும் ஆனா உலகத்தை மாத்த முடியாது அவங்களால கூட உலகத்தை மாத்தணும் இது வரைக்கும் பிறகவே இல்லை ஒருத்தம் கூட குறிப்பிட்டால மாத்தலாம் அந்த குறிப்பிட்டால ஆயிரம் பேருக்கு சொல்லலாம் ஆனால் எல்லாரையும் எவனாலையும் மாத்தவே முடியாது அப்படி மாத்தன மகான்கள் உண்டு அப்போ ஆனா இன்னைக்கு அந்த மாதிரி மகான் எல்லாம் யாரும் உலகத்துல இருக்குதா எனக்கு தெரியலமா உங்களுக்கு தெரிஞ்சா சொன்னா நான் தெரிஞ்சுக்கிறேன் ஒரு மகான இந்த மாதிரி மகான் நடத்த வேண்டிய அவசியம் கிடையாது ஏன்னா மகானுக்கு எவன் அறிவாளி எவன் முட்டாளி எவன் தெளிஞ்சவன் எவன் தெளியாதவன் இவனை நம்ம தெளி வைக்கணும்ன்ற வேலை அவங்களுக்கு கிடையாது அவங்கள தேடி போனால் சொல்லுவாங்க அதோட சரி ஆனா நம்ம என்ன பண்ணிட்டு கூட்டம் கூட்டி சோறு போட்டு காபி குத்து டீ குத்து ஒவ்வொரு கோஷ்டம் போட்டு அப்ப நம்ம மகன் ஆக சும்மா சுமான ஏமாத்தத நான் மகான் அதனால தான் சொல்றேன் நான் மகானே கிடையாது நான் மனுஷன் சொல்றேன் அதனால மகான்களால முடிஞ்சது இப்ப மகான் மாதிரி மனுஷன் வேஷம் போட்டுன்னு தெரியறான் எவனாலே முடியாது மாற்றோன்றது அவங்களுடைய உள்நிலையில உணர்வு நிலையில வந்தால் மட்டும்தான் அவங்க யாரு மாறணும் அப்போ அவமானம் மாறணும் நினைச்சால்தான் மாறுவான் ஒரு திருட திருடிக்கினே ஏகிறான் சொற்பொழிவுனால அவரு மாறவே மாற மாட்டாமா ஆயிரம் பேருக்கு சொற்பொழிவு கொடுத்தா ஒரு ஆள் மாறணுவான் ஆயிரம் பேரை மாத்த முடியாது இல்லையா அவனுடைய உள்மனம் இது நல்ல வழி இது கெட்ட வழி நம்ம இவ்வளோ நாள் தெரியாமல் இதில் பயணம் பண்ணிட்டோம் இப்போ உண்மை தெரிஞ்சு போச்சு நம்ம இருக்கிற குறை இதில் பயணம் பண்ணணும் அப்படின்னு அவ தானே தவிர எந்த குருவாலையும் மாற்றிட முடியாது இந்த மனோன்ற ஒரு விஷயம் வந்து விளையாடுது இல்லையா அப்போ அவங்களுக்கு அந்த மனதுல இருந்து விடுதலை கிடைச்சாதான் இந்த உணர்வே அவங்க வருவாங்க மனசுல இருந்து விடுதலை கிடைக்கிறது இல்ல மனம் மாற்றம் மாற்றம் வந்தால் மாறுபடணும் விடுதலை கிடைச்சு பார்த்தீங்கன்னா இறப்பு தான் வரும் எந்த மாதிரியான பாதைகள் எல்லாம் தேர்ந்து உலக பாதை பயணத்தை எண்ணங்களை சேர்க்காம இறைவனுடைய எண்ணங்களையும் இறைவனுடைய விதியும் எந்த நேரமும் நினைக்க ஆரம்பிக்கணும் அதுக்கு எந்த மாதிரியான செயல்கள் அதுக்கு குரு சொல்றபடி கேட்கறவனா இருக்கணும் அப்பதான் அது பக்தி யோகம் கர்ம யோகம் ஞான யோகம் இதெல்லாம் உலகத்துல எந்த மதத்திலையும் வைக்காத விஷயங்கள் எல்லா மதத்திலயும் ஒரு வழிபாடு தான் இந்து மதத்து தான் நாலு வழிபாடு இப்போ இந்து மதத்தினுடைய வழிபாடு சரியா உலக மதத்தினுடைய வழிபாடுனா இந்து மதத்தினுடைய வழிபாடு புனிதமாக ஆனா அதை பிழைப்புக்காக சில பேர் கெட்டு நிற்கிறோம் ஏன்னு சொல்றேன்னா இப்போ உன் குழந்தை பிறந்த உடனே எத்தனை பேர் எங்கேயும் வேலைக்கு விட முடியாது எவன் கேட்பான் ரொம்ப படிக்கணும் சரி படிச்சுட்டு நீ எம்ஏ எடுத்து போய் சேர்க்க முடியுமா சேர்க்க முடியாது இப்போ எல்லாரும் எம்ஏ படிக்கிற மதந்தான் இந்த மாதம் தான் ஒன்றாவது படிக்கிற மாதம் கோவிலுக்கு போகணும் அங்கே ஒரு சிலையை வச்சு இது சாமி இது நம்மளோட உயர்ந்தது இதுதான் நம்மளை காப்பாற்றுது உலகத்தையும் காப்பாற்றுவது அந்த நினைவை அதுக்குள்ளே உண்டாக்குறோம் இல்லையா இந்த உலகத்தோட கடமைகளும் நமக்கு இருக்கு அத உலகத்தினுடைய கடமை இருக்குதுன்ற ஒரு எண்ணம் வந்தாவே கடவுளுடைய கடமை தவறி போயிடும் இந்த கடவுளோட இணைப்போடையே நாம இருந்து இந்த உலகத்தின் கடமை எப்படி முடியாது ஒண்ணு எதையாவது ஒண்ணுதான் வாழ முடியும் மனிதனுடைய வாழ்வு எப்படின்னா ஏதாவது ஒண்ணுல வாழ முடியும் ரெண்டுல வாழ முடியும் ரெண்டுல வாழணும்னா முழுமை பெற முடியாது முழுமை பெறணும்னா ஏதாவது ஒண்ணு உலக விஷயத்துல முழுமையா இருக்கணும்

என்னுடைய புகழ் உலகம் தெரியணும் அதனால மீடியாவில் கத்துற அதனால உன்னை கேட்க சொல்றேன் மீடியாவில் இங்க வரப்போறது இல்ல அப்போ நான் எதை நோக்கி பயணம் பண்றேன் இங்க ஒன்னும் பொது தொண்டே கிடையாது சுயநலம் ஒரு பிள்ளை கிட்ட தாய் அவனை பராமரிக்கிறானா அவளுடைய சுயநலம் ஒரு கனவு கிட்ட மனைவி ரொம்ப அந்நியமா இருக்கிறான்னா அவளுடைய சுயநலம் ஒரு பிள்ளை தாய்கிட்ட அன்பா இருக்குன்னா அவன் அந்த குழந்தையினுடைய சுயநலம் உலகமே ஒரு சுயநலம் இறைவனே ஒரு சுயநலவாதி அவன் சுயநலவாதி என்னை படிக்க வந்த நான் கத்த வேண்டியதில்லை அவனை பத்தி பேச வேண்டியதில்லை